ஒரு கிராமத்துல தனது வேலைகளுக்கெல்லாம் ஸ்டைலா விளக்கம் சொல்ற ஒருத்தர் இருந்தாரு. அவர் பேர் தாங்க முத்து. அவரு தன்னோட குடிசைய சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த நிலத்துல ஒரு பழைய பெட்டி கிடைச்சது. அதுல ஒரு விசித்திரமான மாம்பழ விதை அப்படியே தங்கம் மாதிரி ஒளிருதுங்க. முத்து அந்த விதைய பார்த்து, அடடா, இது சாதாரண விதை இல்ல, இது மாய விதை போல இருக்கே, இதை நட்டு பார்க்கலாம் தான் நினைக்கிறேன். அவனும் அதை வீட்டுக்கு பக்கத்துல பூமியில நடுறாரு. அடடா, என்ன அதிசயம்! அது ஒரு சில நாட்கள்லயே பெரிய மாமரமா மாறி இருந்துச்சு. முத்து சொல்றாரு, இதெல்லாம் என் சாமர்த்தியம்தான்னு. ஆனா அந்த மரத்தின் அதிசயங்கள் இப்பதான் துவங்குது. அடுத்த நாள் காலை மரம் மட்டும் இருக்கு. யாரும் பார்க்காத இரவுல அந்த மாம்பழங்கள் எங்க போகுது? இதை தெரிஞ்சுக்க கதை இன்னும் தொடரும்.